மயில் மாதிரி படம் எடுத்து வச்சிருக்க இந்த பைசன் திரைப்படம் இந்த மாரி செல்வராஜ் போன்றவர்கள் அடிச்சு வரமாக நீ படம் பண்ணி வச்சிருக்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சான்றோர் மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்குது சாதியை வச்சுதான் பிளப்பு நடத்தணுமா நீங்க உங்க குடும்பம் இதுலதான் வயிறு நிரம்பணுமா வணக்கம் சான்றூர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதாநாடார் இன்றைக்கி நம்ம ஒரு தருதலை எடுத்த திரைப்படத்தை பற்றி பேச போறோம் மாரி செல்வராஜ் என்ற இயக்குனர் மயூர் மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கார் ஒரு சாதிய வன்மத்தோட சாதிய விரியோட வந்த தான் இந்த பைசன் என்ற திரைப்படம் எப்படின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா ஒரு சாதிய வன்மத்தோடங்கிறது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்லா தெரியும் அமரன் ஒரு படம் வருது எம்எஸ் டோனின்னு ஒரு படம் வருது விளையாட்டு சம்பந்தப்பட்ட படங்கள் எண்ணற்ற படங்கள் ஜீவான்னு ஒரு படம் வருது அந்த விளையாட்டு துறை சார்ந்த பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அனைத்து திரைப்படங்களையும் காமிச்சாங்க அமரன் படத்தில் நாட்டுக்காக உயிர் நீத்த போர் வீரரை பற்றி பார்த்தோம் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆனால் இது ஒரு கபடி பிளேயர் பற்றி படம் அந்த கபடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்படி சந்திச்சிருப்பாரு எப்படியெல்லாம் அதிலிருந்து மேலே வந்து ஜெயிச்சிருப்பாரு எப்படியெல்லாம் அந்த விளையாட்டுத்துறையில் திறமையாக செயல்பட்டிருப்பாருங்கிறத பற்றி எடுத்திருந்தா அப்படின்னா நாம கொண்டாடி இருக்கலாம் அது எந்தவித மாற்றமும் இல்லை ஆனால் அங்கேயும் சாதியை திணிச்சு இது கதைக்களம் தென் மாவட்டங்களில் நடக்கிற மாதிரியும் அந்த கதைக்களத்தில் வெங்கடேஷ் பன்னாரணனை பற்றியும் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை பற்றியும் பிரச்சனைகளுக்கு உண்டா உண்டாகும் விதமாக கடந்த காலங்களில் எத்தனையோ படுகொலைகள் பழிக்கு பழி என்ற முறையில் பசுபதி பாண்டியன் தரப்புகளுக்கும் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் தரப்பினருக்கும் நடந்தது உண்மை எந்த மாற்றுக்கட்டும் கிடையாது ஆனால் அதெல்லாம் மறந்து இன்னைக்கு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும் இந்த வேலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த கபடி போட்டிகளில் எந்த அளவுக்கு அவங்க வெங்கடேஷ் பண்ணியார் அவர்கள் இடத்துல இருந்து ஒரு தரப்பினர ஒரு கூலிப்படையாகவும் மாவீரர்களாகவும் அவர்கள் வந்து இன்னொரு சாதியினருக்கும் சண்டை இருக்கிற மாதிரியும் கதை கலத்தை அமைச்சிருக்கார் ஏன் விளையாட்டுத்துறையை மட்டும் இதில் காமிச்சிருந்தாருன்னா பணம் நல்லா நாங்களே வந்து மாரி செல்வராஜுக்கு பரவாயில்ல சிறப்பாக எடுத்திருக்காருன்னு சொல்லலாம் அதெல்லாம் விட்டுட்டு இந்த சாதியை இந்த திணிக்கணும் ஏதோ நாடார் பிரச்சனை சமுதாயத்தினையார் சொன்ன மாதிரியும் சொன்ன மாதிரியும் பாண்டியன் அவர்கள் ஏதோ ஒரு கூலிப்படை தலைவனாக இருந்த மாதிரியும் அவர்கள் கூலிப்படையெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கொலைகள் இந்த மாதிரி சாதிய பிரச்சனைகளை தூண்டி விட்ட மாதிரியும் எதுக்கு சாதிய வன்மத்தோட இந்த திரைப்படம் அமைக்கப்பட்டது சிந்திச்சு பார்க்கணும் இது சாதியை வச்சு மட்டும் பிளப்பு நடத்துகிற கூட்டமாகத்தான் இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் படத்தெடுத்துட்டு இருக்காரு நாங்க இப்ப சொல்லல கடந்த தங்களான் வந்த போதும் சரி அதற்கு முன்னாடி பரிகாரம் பெருமாள் வந்த போதும் சரி அனைத்து இடத்துலயுமே வந்து சாதியினால நான் இப்படி இருந்தேன் சாதியினால இப்படி என்னோட வழியை சொல்றேன் அப்படின்னு வாழைப்பட போன்ற பரங்கள் உண்மைக்கு புறம்பான கதைகள் எல்லாமே இதுல உண்மை கதைகள் கிடையாது இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த கதையை பத்தி எடுக்கணும்னா இவர் வரலாறு தெரிஞ்சிருக்கணும் வரலாறு தெரியாம சும்மா வந்து யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தை கதைக்களத்தை அமைச்சு இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு திரைத்து திரைப்படங்கள் பார்ப்பதற்கு இரங்குகள் போற இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி போறான் கொடியோட போறான் அந்தந்த சாதியினரை கொடியை தூக்கிட்டு போய் அந்த ஜாதிய வன்மத்தோட அந்த இளைஞர்கள் அந்த படத்தை பார்க்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சிகள் வராதா உணர்வுகள் வராதா அப்போது சாதிய படுகொலைக்கு நடக்கிறதுக்கான விதமாக இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்தில் எப்படியோ இருந்திருக்கலாம் இந்த காலகட்டத்தில் அமைதியான முறையில் போய்கொண்டு இருக்கணும் இந்த வேலையில் இந்த மாதிரி படங்கள் வரவே கூடாது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இந்த மாரி செல்வராஜ் வர்ற படங்களை தவிர்க்கணும் மக்கள் வந்து யார் திரையரங்கில் போய் பார்க்கவே கூடாது அவ்வளவு கேவலமான முறையில் சாதிய வச்சு மட்டும் பிளப்பு எடுத்துக்கிற கூட்டமாக பிச்சை எடுக்கிற கூட்டமாக இந்த மாரி செல்வராஜ் இருக்கிறானா இல்லையா இந்த தற்குறி இருந்துட்டு தான் இருக்கா அப்படி இதை எப்படி ஏற்றுக்கிறீங்க இது சென்சார் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கினீங்க எதுக்கு இந்த இந்த திரைத்துறை எப்படி இதுக்கெல்லாம் அனுமதிக்கிறாங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த மாதிரி திரைக்கதைகளை அமைக்கிறத தவிர வேற எந்த இப்போ எந்த ஒரு இயக்குனர் இருக்கிற ஒரு யோசனையே இல்லையா உங்களுக்கு வேற எந்த யோசனையுமே வராதா உங்களை சாதியை வச்சு மட்டும்தான் பிளப்பு நடத்தணுமா சாதி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த அப்படி இருக்கும் பொழுது அந்த சாதியை பெருமையை எடுங்க இன்னொரு சாதியை தாழ்வுபடுத்தி இன்னொரு சாதியினரை வந்து கோழைத்தனமாக இருக்கிறாங்கன்னு காமிக்கிற மாதிரி எதுக்கு திரை திரைக்கலமாக அமைக்கிறீங்க அது தவறு இல்லையா உங்களுக்கு வேறு விதமாக யோசிக்கவே தோணாதா சாதியை வச்சு மட்டும்தான் படம் எடுப்பீங்களா கேட்டால் வழியே சொல்லுறாரா திரைப்படம் பார்த்துட்டு அப்படியே அமைதியான முறையில் வாழையை பார்த்துட்டு உட்காந்துருந்தார் பாலாவும் இவரும் இதே மாதிரி இந்த தடவை வந்து அழுகிறாரா எதுக்கடா இந்த நடிப்பு உங்களுக்கு வேற எந்த மாதிரி படங்கள் உங்களுக்கு எடுக்க தெரியாதா எப்பவுமே பாருங்க இன்னொரு சாதியை தட்டுறது இவரு சாதியை பெருமையா சொல்றங்கிற பேர்ல மட்டம் தட்டி இந்த சாதிய இளைஞர்கள் மத்தியில வந்து வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் வரக்கூடாது இன்னைக்கு திரையரங்குகளை கொடியை பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தது இந்த மாரி செல்வராஜ் இந்த பா ரஞ்சித் போன்றவர்கள் மட்டும்தான் இதுவரைக்கும் அப்படி இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு தளம் அது ஒரு திரைத்துறைங்கிறது சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் அதில் வந்து சாதியை திணிச்சு கேவலமான முறையில் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் தன்னோட சாதியினாலேயே பிரச்சனை வருன்னு பேசுகிற மாதிரி வசனங்களையும் அதனால் நீ இங்கே இந்த கபடி போட்டி இங்கே நீ இந்த டீமில் விளையாடக்கூடாது வேறு டீமில் ஜா ஜாயின் பண்ணி விடுற மாதிரியும் ஏதோ கோலத்தனமாக இருக்கிற மாதிரியும் ஒரு மாவீரனை எப்படி காட்டணுங்கிற உங்களுக்கு தெரியாதா உண்மை வரலாறு தெரியாதா பசுபதி பாண்டியனும் வெங்கடேஷ் பண்ணையாரும் எப்படி முன்னாடி வாழ்ந்ததை இப்போ எதுக்குப்பா போட்டு காட்டணும் இந்த திரைத்துறை இந்த திரைத்துறையில் இந்த சினிமா துறையில் இப்போ இருக்கின்ற இளைஞர்களுக்கு எதுக்கு இந்த வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் எடுத்து நீ சம்பாதிக்கிறக்கொசரம் உன் உன் வீட்டில் இருக்கிற கல்லாப்பட்டி நிரம்புணங்களுக்கொசரம் உன் குடும்பத்துக்கொசரம் உன் சாதியை வச்சு பிளப்பு நடத்திக்கிறாயே இது எந்த விதத்தில் நியாயம் இதை தட்டி கேட்டால் எங்களை சாதியை வன்மத்தோடு இருக்கிறன்னு நீங்கள் பரப்புரை பண்றீங்க ஒரு சாதி அமைப்பு என்பது தன்னோட சாதியை வளர்ச்சிக்காகவும் அரசியல் படுத்துவதற்காக மட்டும்தான் இருக்குது ஒழிய எந்த சாதிய பிரச்சனை உண்டாக்குவதற்காக இல்லை உங்களை போன்றவர்கள் தான் இந்த சாதிய வன்மத்தோடு இந்த திரைப்படங்கள் எடுப்பதனால தான் பிரச்சனைகள் வருதுன்னு நாங்கள் பல வருடங்களாக சொல்லிட்டுருக்கிறோம் இதெல்லாம் கொள்ள வேண்டும் மாரி செல்வராஜர்களோட படங்கள் இனிமேல் வரக்கூடாது வந்தாலும் மக்கள் ஆதரிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ளுகின்றோம் நன்றி வணக்கம்